thirumanthiram பாடல் 40. குறைந்து அடைந்து ஈசன் குரைகழல் நாடும் நிறைந்து அடை செம்பொன்னின் நேர்ஒளி ஒக்கும் மறைஞ்சு அடம் செய்யாது வாழ்த்தவல் லார்க்குப் புறஞ்சடம் செய்வான் புகுந்து நின்றானே. பாடல் விளக்கம். முதல் வரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறைந்து அடைந்து ஈசன் குரைகழல் நாடும். அதாவது இதுல குறைந்து அப்படின்றது வந்து நம்மளோட ஆணவம் இருக்கு இல்லையா, அதுல நம்ம குறையணும். அடைந்து அப்படின்றது வந்து ஈசனோட திருவடிகளை அடையணும். ஈசனுடைய திருவடிகளை அடையணும் அப்படின்றது வந்து நம்மளோட ஆணவம் அப்படின்றதையும் உலக பற்றுகளையும் தவிர்த்தால் மட்டுமே முடியும். அதுதான் முதல் வரியில சொல்லியிருக்கிறது. நிறைந்து அடை செம்பொனின் நேர்வொளி ஒக்கும். அத்தகைய தன்மையால் நம்ம ஒரு சிவத்தன்மையை போய் அடையிறோம் இல்லையா, அதை அடையிறப்போ நம்ம எந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்றது வந்து நிறைந்து அடை செம்பொனின் நேர்வொளி ஒக்கும். நம்ம நிறைந்து அப்படின்னா நம்மளோட பூரணத்துவம் அப்படின்றது, அதாவது முக்தி நிலை அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, நிறைந்து அடை அப்படின்றது அதுதான். அந்த சிவத்தன்மை அப்படின்றது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா செம்பொனின் நேர்வொளி ஒக்கும். அந்த செம்பொன் அதாவது தூய தங்கம் அப்படின்றது எந்த மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கும் அப்படின்றது. மறைஞ்சு அடம் செய்யாது வாழ்த்த வல்லார்க்கு. இல்ல மறைந்து அப்படின்றது வந்து என்ன மாதிரி அர்த்தம் அப்படின்னா, மறைந்து அப்படின்றது இந்த உலக மாயைகள் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அது உள்ள ஊறி போகக்கூடாது. அதுதான் மறைந்து அடம் செய்யாது. இதுக்குள்ளதான் நான் இருப்பேன் அப்படின்னு நம்ம அடம் பிடிக்காம அந்த சிவத்தன்மையை எண்ணி உணர்ந்து தியானித்து வாழ்த்த வல்லார்க்கு, அதாவது அந்த மாதிரி சிவத்தன்மை தான் முழு முதற் தன்மை அப்படின்ட்டு வாழ்த்த வல்லார்க்கு புறஞ்சடம் செய்வான் புகுந்து நின்றானே. அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு வரும் அப்படின்னா, இந்த உடல் அப்படின்றது வந்து உண்மை இல்லை, இந்த உடலுன்னு இல்லை, புறஞ்சடம் அப்படின்றது உடல், உடலை தாண்டி வெளியில இருக்கிற எல்லாமே. அதாவது இன்னொரு வரியில சொல்லணும் அப்படின்னா, உள்ள இருக்கிற இறைத்தன்மையை தவிர, அதுதான் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்து ஆட்டுவிக்குது இல்லையா, அதை தவிர மற்ற எதுவுமே உண்மை இல்லை அப்படின்றது நமக்கு வந்து புகுந்து நின்றான், அதாவது நம்ம உள்ள இருக்கிற சிவத்தன்மையை நமக்கு உணர்த்தும் அப்படின்றது தான் அந்த பாடல் மூலமா திருமூலரையா நமக்கு கொடுக்குற விளக்கம்.